அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. என்னன்னு பார்த்துடலாமா? பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மகனம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும். மறுபடியும் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் பதுங்கி இருக்கக்கூடிய சாரை கண் முன்னால் நிறுத்தியிருக்கிறார் நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள். அதிமுகவை விமர்சனம் செய்கிறேன் என்கிற பெயரில் அண்ணா பல்கலைக்கழக வழக்கை எல்லோரையும் மறுபடியும் பேச வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். நேற்றைய தினம் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட செய்திகள் குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அந்த வழக்கினுடைய தீர்ப்பு, அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்பது எல்லோராலும் பெரிதும் பாராட்டப்பட்டது. பொள்ளாச்சி வழக்கிற்கு நீதி கிடைத்து விட்டது என்று சொல்லி ஒரு குரல், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் குரல் ஒலித்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படிதான் நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களும் அந்த பொள்ளாச்சி வழக்கில் வந்த தீர்ப்பை குறித்து குறிப்பிட்டு பேசுகிற போதுதான் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். வழக்கமாக திமுகவுக்கு ஒரு வரலாறு உண்டு, திராவிடத்திற்கே ஒரு இயல்பான ஒரு வரலாறு. மற்றவர்களுக்கு சொந்தமான வெற்றியை, மற்றவர்களுடைய அடையாளத்தை, மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயரை அப்படியே திருடிடுவாங்க. கொஞ்சம் கூட மானம், ரோசம், சூடு, சொரண, வெக்கம் எதுவுமே இல்லாமல் த மற்றவர்களுடைய அடையாளத்தை தன் அடையாளமாக, மற்றவர்களுடைய வெற்றியை தன்னுடைய வெற்றியாக காண்பிப்பது, அதை வைத்து ஒரு கேவலமான மலிவான அரசியலை செய்வது திராவிட பாணி. அப்படிதான் ஐயா ஸ்டாலின் அவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் நேற்றிலிருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த பொள்ளாச்சி வழக்கு இருக்கிறது இல்லையா, பாலியல் வன்கொடுமை வழக்கு, இந்த வழக்கை ஏதோ திமுக அரசு இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி பெற்று கொடுத்தது போன்று ஒரு தோற்றத்தை உருவாக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அது நிறைவேறவில்லை, அது வந்து முறியடிக்கப்பட்டு விட்டது, அது வேறு. ஆனால் நமக்கு சில செய்திகள் இந்த நேரத்தில் பேச வேண்டியிருக்கு. முதல்ல இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளுக்கு நீதி கிடைத்ததற்கு காரணம் திமுகவா என்று கேட்டால், வழக்கை நடத்தியது சிபிஐ. சிபிஐ வழக்கறிஞர்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த பெண்கள் துணிந்து வந்து சாட்சி சொன்னார்கள் இல்லையா, பெண்கள், அந்த பெண்களினுடைய வெற்றியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முதலில் துணிந்து வந்து புகார் கொடுத்த பெண், துணிந்து ரெண்டு இறுதி வரைக்கும் சமரசம் இல்லாமல் இந்த வழக்கில் நின்ற அந்த பெண்கள் தான், அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான் இது. அதை இந்த திராவிட மாடல் அரசோ யாரும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் துணிந்து நின்றார்கள், வழக்கறிஞர்கள் அவர்களோடு நின்றார்கள். நம்ம ஏற்கனவே நேற்றைய தினம் பேசியிருந்தோம், அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை சாட்சி சொல்ல வைப்பதற்காக சிபிஐ தரப்பு நிறைய முயற்சிகள் எல்லாம் எடுத்ததாகவும், அந்த பெண்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து அவர்களுக்கான பாதுகாப்பு எல்லாம் கொடுக்கப்பட்டு அவர்களுடைய அடையாளங்கள் வெளியே வந்துவிடக்கூடாத அளவுக்கு நிறைய வேலைகளை வந்து செய்தார்கள். அவர்களுக்குத்தான் இந்த வெற்றி சொந்தம். திராவிட மாடல் அரசுக்கும் இதுக்கு என்ன தொடர்பு? இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து நீங்க பாருங்க, இந்த நாட்டில் என்னெல்லாம் நல்லது நல்லது நடக்கிறதோ எல்லாவற்றிற்கும் தாங்கள் தான் காரணம் என்று சொல்லி முந்திக் கொள்வார்கள். என்னெல்லாம் தவறு நடக்கிறதோ அதற்கெல்லாம் அதெல்லாம் பேச மாட்டார்கள், மூடி மறைத்து விடுவார்கள். அப்படிதான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு. அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் சார்களை குறிப்பிட்டு பேசியிருக்கார் இல்லையா? அப்போ நம்ம வந்து அந்த சாரை குறித்து மறுபடியும் நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலம் ஆகிவிட்டது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடத்தப்பட்டு. நாம் தொடர்ந்து அது குறித்து ஆரம்பம் தொட்டு பேசிட்டே வரோம். அந்த வழக்கில் நடந்த ஒவ்வொரு நகர்வுகளையும் தினம் தினம் நம்ம பேசிட்டே வந்தோம். இப்போ அது அது குறித்த செய்தியே இல்லை. எத்தனை பேர் நீங்கள் பார்க்கிறீர்கள் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்த செய்தியை? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை எப்போதும் பேசுவார்கள் திமுகவினர். அவர்கள் பேசாத நாளே இல்லை. கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில் எங்கெல்லாம் பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடக்கிறதோ அதை குறித்த கேள்விகள் அவர்களை நோக்கி எழுப்ப எழுப்பப்படுகிற போதெல்லாம் எதன் பின்னால் ஒளிந்திருந்தார்கள் என்றால் பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சியில் நடக்கலையா, பொள்ளாச்சி நடக்கலையா என்று சொல்லி இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை குறிப்பிட்டு இந்த திமுக ஆட்சியில் நடந்தேறிய அத்தனை பாலியல் வன்கொடுமை சம்பவங்களையும் மூடி மறைப்பதற்காக பொள்ளாச்சி வழக்கை பயன்படுத்தி வந்தார்கள் திமுகவினர். இப்போ அந்த பொள்ளாச்சி வழக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு எப்போது முடிவுக்கு வரும்? எப்போது ஞானசேகரனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பீர்கள்? எப்போது அந்த சாரை கண்டுபிடிப்பீர்கள்? அதுதான் எல்லோருடைய மனதிலும் எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை மூடி மறைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை பற்றி பேசுவதற்கான அருகதையோ யோக்கியதையோ உரிமையோ தகுதியோ எதுவும் இல்லை, துளியும் இல்லை, துளியும் இல்லைங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அந்த மாணவியினுடைய அடையாளத்தை கசிய விட்டார்கள். நீதிமன்றம் கண்டித்தது. நீதிமன்றம் எப்படி நீங்க கசிய விட்டீங்க? எதற்காக கசிய விட்டீர்கள்? அந்த மாணவியை மிரட்டுவதற்கு. மாணவியை மட்டுமல்ல, இது போன்று வேறு யாராவது இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தால் கூட, ஏதாவது பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட நீங்கள் புகார் அளிக்க வந்தீர்கள் என்றால் உங்களுடைய அடையாளங்கள் இதே போன்று வெளியே கசிய விடப்படும் என்று மிரட்டக்கூடிய வேலையா இல்லையா? இந்த வேலையை செய்கிறது யாரு? எந்த மாடல் ஆட்சி நடக்கிறது தமிழ்நாட்டில்? உங்கள் திராவிட மாடல் ஆட்சி தான். உங்களுடைய காவல் ஆணையர் அருண் அவர்களை நீதிமன்றம் கடுமையாக கண்டித்ததா இல்லையா? அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டதுங்க நீதிமன்றம். என்ன ஆனது அந்த உத்தரவு? உடனடியாக மேல்முறையீடு, உச்ச நீதிமன்றத்திற்கு போய் மேல்முறையீடு செய்தார்கள். காவல் ஆணையர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று சொல்லி, காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது என்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? திமுக அரசுக்கு என்னங்க பிரச்சனை? நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே. காவல் ஆணையரை பாதுகாப்பதற்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்படின்னால் இங்கே இவர்கள் பாதுகாக்க நினைப்பது வெறும் காவல் ஆணையரை மட்டுமல்ல, அந்த சார் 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 என்று ஒருவர் இருக்கிறார் இல்லையா, அவரை பாதுகாப்பதற்காகத்தான் இத்தனை முயற்சியா என்கிற கேள்விகளும் சந்தேகங்களும் அப்போது எழுப்பப்பட்டது. இப்போது வரைக்கும் அந்த கேள்விகளுக்கான பதில், சந்தேகத்திற்கான விடை கிடைக்காமல் தான் இருக்கிறது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நமக்கு அதிமுக மீது விமர்சனங்கள் உண்டு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. அந்த சம்பவம் நடந்த போதே நம்ம வந்து நிறைய விமர்சனங்களை, கேள்விகளை எல்லாம் நம்ம வந்து எழுப்பினோம். போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நாம் அப்போதே நடத்தினோம். ஆனால் அந்த விமர்சனங்களை எல்லாம் வைக்கக்கூடிய உரிமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை நல்லபடியாக நடத்தி முடியுங்க. அந்த மாணவியினுடைய புகார் இருக்கிறது இல்லையா, அந்த மாணவியினுடைய புகாரில் தான் மாணவி சொன்னது, ஒரு சாருடன் ஞானசேகரன் பேசியது உண்மை, அந்த சாருடனும் நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஞானசேகரன் அலைபேசியில் பேசினான் உண்மை என்று அந்த மாணவி புகார் கொடுத்தது உண்மையா இல்லையா? அப்போ அப்படி ஒரு சாரே இல்லை என்று சொல்லி நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் அந்த மாணவியை இதை விட கொச்சைப்படுத்த முடியுமா? அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் மாணவிக்கு நீதி பெற்றுக் கொடுக்கவில்லை என்பதை தாண்டி இந்த திமுக அரசு அந்த மாணவியை அவமானப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறது. எஃப்ஐஆர் எழுதப்பட்ட விதமே சரியில்லை என்று சொல்லி அதையும் கண்டித்தது நீதிமன்றம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் நீதிமன்றத்தில் போய் செருப்படி வாங்கிவிட்டு பொள்ளாச்சி வழக்கை பற்றி நீங்கள் பேசலாமா? யார் எதை பற்றி பேசுதுன்னு கொஞ்சம் கூட விவஸ்தை வேண்டாமா? இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த பதிவு இருக்கு இல்லையா, அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட, அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட என்றால் அதில் திமுக நிர்வாகியும் அடங்குவார். மூணு பேருங்க, மூணு பேர் அரசியல் பின்புலம் கொண்டவர்கள். திமுகவை சார்ந்தவன் இருக்கிறான், அதிமுகவை சார்ந்தவன் இருக்கிறான், காங்கிரஸை சார்ந்தவன் இருக்கிறான். மூன்று கட்சிகளை சார்ந்தவர்கள். இந்த ஒன்பது குற்றவாளிகள்ல மூன்று கட்சிகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய திமுகவை சார்ந்தவரும் இருக்கிறானாமே. உண்மையிலேயே இந்த திராவிட மாடல் அரசுக்கு பெண்களின் மீது அக்கறை, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று திமுக சொல்லுமானால் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் யார் அந்த சார் என்பதை கண்டுபிடியுங்கள். இவர்களுடைய காவல்துறை மீது, இவர்களுடைய அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டது. அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய குற்றப்பத்திரிகை மீதே சந்தேகம் எழுகிறது. ஏனென்றால் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய குற்றப்பத்திரிகையில் ஞானசேகரனை தவிர வேறு யாருடைய பெயரும் இல்லை என்கிற தகவல்கள் எல்லாம் வெளியானது. அது அது ஊடகங்களில் செய்தியாக கூட அதிக அளவிலே வரவில்லை. ஏன் திமுக அரசு அதை கேள்வி எழுப்பல? அந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு குறித்து பேசக்கூடிய மக்கள் எல்லோருமே ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள், சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். அந்த மாணவியே புகார் கொடுத்திருக்கிறார், இன்னொரு சார் இருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய குற்றப்பத்திரிகையில் அது குறித்த அந்த சார் குறித்த தகவல் எதுவும் இல்லையே, அப்படி என்றால் இது சரியில்லை என்று சொல்லி திமுக அரசு ஆட்சேபனை தெரிவித்திருக்க வேண்டுமா இல்லையா? தெரிவிங்க.
ஏன் தெரிவிக்கலை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தெரிவிக்க மாட்டார்கள், தெரிவிக்க மாட்டார்கள். இவர்களுக்கு பெண்கள் மீதெல்லாம் ஒருபோதும் அக்கறை இருந்ததும் இல்லை, அது இனி வரப்போவதும் இல்லை. இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அந்த மாணவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதையாவது கொடுத்தார்களா? அதுவும் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் இல்லை. இவர்கள் தான் பொள்ளாச்சி வழக்கினுடைய வெற்றியை தங்களுடைய வெற்றியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கேவலம், இதெல்லாம் கேவலமான வேலை. இது போன்ற கீழ்த்தரமான வேலைகளை செய்வதை திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து செய்யுங்கள். மக்கள் மன்றத்தில் ஒவ்வொரு முறையும் உங்களை நீங்களே அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்.